சாதனை புத்தகத்தின் சாதனை நிகழ்வில் மற்றொரு சாதனையாக இலங்கை காத்தான்குடியைச் சேர்ந்த முகமது அமாசிர் அவர்களின் சாதனை நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அனைவரும் ஈடுபடாத வகையிலே மிகவும் குறைந்தவர்கள் நாட்டமுள்ள, அதாவது விண்வெளி ஆய்வு, விண்வெளி பௌதிகவியலிலே தன்னுடைய ஆய்வுகளை நடத்தி மூன்று புத்தகங்கள் கருந்துளை, கரும்பொருள் போன்று தலைப்புகளிலே புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்ற அமாசிர் அவர்களை பட்டி மீடியா மற்றும் கதிரவன் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக இன்று நேர்காண்கின்றோம். வணக்கம் அமாசிர் அவர்கள்.
வணக்கம்.
இன்று நாங்கள் பலரும் பல துறைகளில் ஈடுபட்டாலும் மிகவும் குறைந்த மாணவர்கள், அதாவது வானியல் என்பது இன்று நாங்கள் வானத்தை பார்த்து நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கும் பொழுது வானியலிலே உங்களுடைய ஈடுபாடு வருவதற்கு காரணம் என்ன?
நான் வந்துட்டு இந்த அஞ்சு வயசுலேருந்து அந்த டைம்லேருந்தே கலாநிதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவங்களோட ஹிஸ்ட்ரியை வந்துட்டு வழக்கமாக பார்த்து வரேன். அவங்க செல்ஃபாக ரைட் பண்ண ஹிஸ்ட்ரியை. அப்போ அதில் வந்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதெல்லாம் நம்மளோட பேஷன் படிக்க தொடங்கி இந்த வரைக்கும் இந்த மாதிரி புக் எழுதுகிற மாதிரி படிச்சிருக்கேன் இது வரைக்கும்.
நிச்சயம் நிச்சயமாக சிறந்தது ஒரு முயற்சி. ஆஹ் இவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்ளும் இலங்கையில் உள்ள எங்களுடைய மாணவர்களுக்கு உங்களைப் போல் இவற்றில் ஈடுபாடான மாணவர்கள் இருப்பார்கள். அவர்களும் இவ்வாறான துறைகளிலே ஈடுபடுவதால் அவர்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? அவர்கள் அவ்வளவு ஈடுபடுவதால் அவர்களுக்கு பிரயோசனங்கள் இருக்கின்றதா? அவ்வாறு இருப்பின் அவற்றையும் கூறி அவர்கள் ஈடுபடுவதற்கு உங்களுடைய ஆலோசனைகளையும் கூறுங்கள்.
இலங்கையில் வந்துட்டு இதுக்குரிய ரிசோர்சஸ் ரொம்ப குறைவாக தான் இருக்கி. இருந்தாலும் படிக்கிறவங்க பெரும்பாலும் இன்டர்நெட் மாயா, லேப்டாப் இன்டர்நெட் மாயான கணினி அதில் பயன்படுத்தி பல நாடுகளோட இப்போ இப்போதைக்கு தொடர்பு கொண்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவர்களை தேடி படிக்கிறது மூலமாகவும் அவங்க ஏஎல் ஏ லெவல் எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணி இந்தியா மாயான இல்லை இந்தியாவோ அதோட பெரிய நாடுகள் அவங்க அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு யூனிவர்சிட்டியில் படித்து அப்படி பெரிய ஆள் ஆகிறதுக்குரிய வழி வந்துட்டு நிறைய இருக்கிறதால அதை பற்றி தேடணும், அந்த வ வழியில் போகணுங்கிறதான் இந்த ஆலோசனை.
நன்றி, சிறப்பு. இறுதியாக ஒரு கேள்வி, இவ்வாறான வானியல் ஆய்வுகளை படிப்பதால் மனித குலத்திற்கு, எதிர்கால மனித குலத்திற்கு ஏதும் பிரயோசனங்கள் இருக்கின்றதா?
இப்போதைக்கு இப்போ கிட்டத்தட்டையில் ஒரு சூறாவளி ஒன்று வந்து இப்போ அது இந்தியாவோட சைட் போகுதுங்கிறத கணிக்கிறதும் அறிவியல் தான். அறிவியல் இந்த ஸ்பேஸ் தான், சேட்டலைட்டை வச்சு தான் அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்துட்டு இதுக்கு ஹையஸ்ட் பொட்டன்ஷியல் இருக்கு. இதில் வந்துட்டு ஒரு என்னது அந்த பொட்டன்ஷியல்ண்டா வந்துட்டு ஒரு அந்த கேள்வி இருக்கு. அந்த கேள்வி உரிய கேள்வி வந்துட்டு இந்த ஆஸ்ட்ரோனமி ஃபீல்டுக்கு இருக்கிறது காரணம் இந்த மாதிரி அனர்த்தங்களை எதிர்கூறுறது, மற்றபடி எது நமக்கு உலகத்துக்கு அனர்த்தம் வந்தால் எப்படி நம்மளை தற்காத்து கொள்றது, அதை கணிக்கிறது சம்பந்தமான நிறைய படிப்புகள் வந்துட்டு இதில் இருக்கு.
நிச்சயமாக நன்றி ஆசிரியர் அவர்களே. வானியல் விண்வெளி சார்பாக படிப்பதால் மாணவர்களுக்கு எவ்வாறு பிரயோசனங்கள் இருக்கின்றது, மனித குலத்திற்கு எவ்வாறான நன்மைகள் இருக்கின்றது என்பதை அழகாக கூறினார். அவருடைய பயணம் இனிதாக சிறப்பாக நடந்து இ- இலங்கைக்கு ஒரு சிறந்த விஞ்ஞானியையும் கிழக்கு மண்ணிற்கும் காத்தான்குடிக்கும் பெருமையை சேர்த்து தருவார் என்ற நம்பிக்கையில் சோழன் உலக சாதனை புத்தகம் சார்பாகவும் வெற்றி மீடியா சார்பாகவும் கதிரவன் யூடியூப் சேனல் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.